வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இண்டிகோ விமானம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சரி, விமானம் ரத்து செய்யப்பட்டதற்கும் இதுக்கும், அதாவது ட்ரெயினுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்க. ஆமாம், நிச்சயமாக சென்னை பெங்களூருக்கு அடிக்கடி விமான சேவை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இண்டிகோ விமானம் ரத்து செய்யப்பட்டதன் மூலமாக பயணிகள் சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால இன்றும் நாளையும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. இதில் இன்னைக்கு இயக்கக்கூடிய சிறப்பு ரயில்களை பற்றி நம்ம பார்க்கல. ஆனால் நாளைக்கு இயக்கக்கூடிய சிறப்பு ரயில்களை பற்றி நம்ம நிச்சயமாக பார்த்தாகணும். KSR பெங்களூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. நாளை திங்கட்கிழமை காலையில் 8:05 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது KSR பெங்களூரில் இருந்து கிளம்பும். ட்ரெயின் நம்பர் 06257 அப்படிங்கிற நம்பரில் கிளம்பக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது அங்கே இருந்து யஸ்வந்த்பூர் வழியாக செல்கிறது. இப்போ KSR பெங்களூருமே ஒரு முக்கியமான ரயில் நிலையம் தான். அது இல்லாமல் யஸ்வந்த்பூர் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுறதுனால நம்ம KSR பெங்களூர்லேருந்து ஏறணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. யஸ்வந்த்பூர்லையும் ஏறிக்கலாம். அங்கே இருந்து டின் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணராஜபுரத்துலையும் இந்த ரயிலானது நின்று செல்லும். அதற்கடுத்து பங்காரப்பேட். இப்படி கடந்து தமிழகத்தின் பகுதியான ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், அரக்கோணத்தை தாண்டி பெரம்பூர், திருவள்ளூர் ஆகிய நிலையங்கள்லாம் நின்று சென்னை சென்ட்ரலுக்கு வந்து சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிற்பகல் 2:45 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது வந்து சேர்கிறது. இது எல்லாமே இண்டிகோ விமானம் ரத்து செய்யப்பட்டதுனால பயணிகள் சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நாளை கிளம்பக்கூடிய சிறப்பு ரயில் 2:45க்கு வந்துட்டு உடனே கொஞ்ச நேரம் நிறுத்தத்துக்கு அப்புறம் மாலை 4:10 மணிக்கு மீண்டும் சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படுகிறது. திங்கட்கிழமை யாராவது பெங்களூருக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். 4:10க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அதற்கடுத்து KSR பெங்களூருக்கு நைட்டு 10:30 மணிக்கு, 10:45 மணிக்கு போய் சேரும். கிட்டத்தட்ட ஒரே நாளில் கிளம்பி ஒரே நாளில் திரும்பும் வகையில் இன்டர்சிட்டி வகையிலான ரயிலாகத்தான் இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான முன்பதிவு தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளைக்கு பெங்களூர்லேருந்து சென்னைக்கோ அல்லது சென்னையிலிருந்து பெங்களூருக்கோ போகணும் அப்படின்னு நினச்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதனை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா நாளைய தினம் திங்கட்கிழமை ஃப்ளைட் மிஸ் பண்ணிட்டு எப்படி போகணும் அப்படின்னு வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ட்ரெயின் ஆப்ஷன் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லோருக்கும் சென்று சேரணும். அது மட்டும் இல்லாமல் நார்மலான ரூட்டில் வழக்கமாக பயணிக்கக்கூடிய பயணிகளுக்குமே காலை நேரத்தில் ஒரு சிறப்பு ரயில் இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். அதற்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.